ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு பிரார்த்தனையை பற்றி பார்க்கலாம் வாங்க. பசுநெய்யில் முப்பெரும் தேவியர்கள் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, அன்னை பார்வதி தேவி ஆகியோர் வந்து ஒன்றாக தீப ஒளியில ஒளிர்வதாக வந்து சாத்திரங்கள் வந்து சொல்கிறது. அதனால் தான் நெய் தீபம் ஏற்றுவது லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தும். மனதில் நினைத்த வேண்டுதல்கள் அப்படியே வந்து பலிக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. வீட்டில் விளக்கு போடுவதாக இருந்தாலும் சரி, கோவிலில் நெய் விளக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கிறது. அதை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நெய் தீபம் ஏற்றும் பொழுதும் பசுவில் இருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை கொண்டு தீபம் ஏற்றுவது தான் மகத்துவமானது. அதாவது தற்போது இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே நிறைய வந்து கடைகளில் நெய் தீபங்கள் கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் இவற்றின் உண்மைத்தன்மையை வந்து ஆராய்ந்து பார்த்தால்தான் அது நெய்யே கிடையாது என்று தான் சொல்லணும். நெய் தீபம் என்கிற பேரில் வந்து ஒரு மெழுகு போன்ற ஒன்றை வந்து மிக சிறிய மண் விளக்கில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையான பக்தியுடனும் பரிசுத்தமான நெய் தீபம் ஏற்றுவதால் தான் உண்டாகக்கூடிய புகையுடனும் நாம் வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான் அது இறையருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கிறது. பசு நெய் ஊற்றி மண் விளக்கில் வந்து தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இருந்து உண்டாகக்கூடிய புகை நேர்மறை ஆற்றல்களை வந்து அதிகரிக்கும். தீய சக்திகளை விலக்கி எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஓட ஓட விரட்டி அடித்து விடும். கிரக தோஷங்களையும் நீக்கும்னு சொல்லலாம். அந்த ஆற்றல் கூட இதற்கு உண்டு. நவக்கிரகங்களால் வந்து உண்டாக்கக்கூடிய தீவினைகள் அகன்றும் சுகம் உண்டாகும். இவ்வளவு பலன்களை வந்து தரக்கூடிய இந்த நெய் தீபத்தை தூய்மையானதாக பார்த்து ஏற்றணும். கோவிலுக்கு அருகில வந்து கலப்படம் நிறைந்த தீப அகல் விளக்குகள் இருந்தால் நீங்கள் அதை வந்து வாங்காதீர்கள். வீட்டில் இருந்த நெய் மற்றது வந்து அகல் விளக்குகளை எடுத்து கொண்டு போய் இஷ்ட தெய்வத்திற்கு நீங்க மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இதே போல வீட்டில் இருந்தே வந்து சுத்தமான நெய் கொண்டு போய் நீங்க தீபம் ஏற்றலாம். அப்பொழுதுதான் பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். அதாவது அடுத்தது சக்கரதாழ்வார் சந்நிதியில பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்களும் நாற்பத்தி எட்டு நெய் விளக்குகள் தினம் ஒன்று என்று நீங்க போட்டு வர தொழிலில் வந்து விருத்தி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பான விஷயங்கள்ல சாதக பலன் வந்து கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான சூழல் வந்து நிலவி வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. மற்றது பில்லி சூனியம் போன்ற தீயவைகள் விலக வீட்டில் இருபத்தி ஒரு நாட்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தவாறு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நெய் தீபம் ஏற்றி இறை சக்தியை வந்து வழிபட்டோம்னாலே சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கி வந்து மன அமைதியும் புத்துணர்வும் செல்வ செழிப்பும் உண்டாகும்னு சொல்லலாம். தம்பதியர் வந்து ஒற்றுமைக்கு வந்து நாகர் சந்நிதியில பார்த்தீங்கன்னா செவ்வரளி சாற்றி அதாவது ராகு காலத்தில் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வர விரைவிலே வந்து பிரச்சனை நீங்கி ஒன்றிணைவாங்கன்னு சொல்லலாம். வியாழன் கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு இருபத்தி ஒரு நெய் தீபங்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தோம்னு சொன்னாலே திருமண தடைகள் அகலும், புத்திர பாக்கியம் வந்து விரைவிலே உண்டாகும். மேலும் பல பலன்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுவதால் வந்து கிடைக்கப்பெறுகிறது. எனவே சுத்தமான பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.